தமிழக மக்கள் அனைவருக்கும் அகில இந்திய புரட்சித் தலைவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனத் தலைவராகிய சக்கரவர்த்தி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில் வயதான பிறகு கூட நிம்மதியாக இருக்க முடிய மாட்டேங்குது. அப்படி ஒரு ஆட்சி நம்மக்கிட்ட நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஈரோடுல வந்து வயசானவங்க அவங்க பாட்டுக்கு ஒதுக்குப்புறத்தில் போய் ஒரு நிம்மதியாக இருப்போமேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்கள கொன்று போட்டுட்டு அவங்ககிட்ட இருந்த 15 பவுனை பிடுங்கிட்டு போயிருக்கான் ஒருத்தன். ஏன் தப்பு செஞ்சால் தண்டனை கிடைக்காது. தண்டனை வந்து கடுமையாக இருந்தால் தான் தப்பு செய்ய பயப்படுவான். ஏற்கனவே பல்லடத்தில் 3 பேரை கொன்னாங்களே, எவனாவது என்னத்தையா கண்டுபிடிச்சிங்களா? உங்களை ஏதாவது பண்ணீங்களா? இப்படி வந்து ஒருத்தருமே வந்து நீங்கள் வந்து தண்டிக்காமலோ, கஞ்சா கடத்துறவன், போதைப்பொருள் கடத்துறவன், குடிகாரன், கொள்ளையடிக்கிறவன், இப்படி செயின் பறி பண்ணுறவன், எவனுக்குமே வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணுறவன் தண்டனையே கொடுக்கலைன்னு சொன்னால் அவன் எப்படி பயப்படுவான் சொல்லுங்க பார்ப்போம். அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த பாலியல் பலாத்காரம் ஞானசேகரனுக்கு என்ன தண்டனை கொடுத்தீங்க? என்ன பண்ணீங்க? அவனுக்கு ஒரு சிவியராத ஒரு இதாவது பண்ணீங்களா? ஜாபர் சாதிக்கு இது வந்து போதைப்பொருள் கடத்தினா நாங்கள் கிட்டத்தட்ட 2000 கோடி போதைப்பொருள் கடத்தி இப்போ இவன் ஜாமீனில் வந்துட்டான். இப்போ அப்போ என்ன தான் நடக்கு நாட்டில்? என்ன சட்டம் இருக்குது? என்ன ஒன்றுமே புரிய மாட்டேங்குது எனக்கு. நாட்டில் வந்து ஒரு தப்பு பண்ணாமனா அவனுக்கு தண்டனை உடனே கொடுத்துருங்க. எதுக்கு அவனுக்கு ஜாமீன் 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 ஜாமீன்கிட்டு என்னத்தை பண்ணுறீங்க? எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சுப்ரீம் கோர்ட்டில் வந்து சுப்ரீம் கோர்ட் எதுக்கு இருக்குன்னே தெரில எனக்கு. குற்றவாளி பூரா ஜாமீன் கொடுக்கறதுக்கு தான் சுப்ரீம் கோர்ட்டா? பொன்முடி வந்து ஏற்கனவே குற்றவாளி, 3 வருஷம் ஜெயில் தண்டனை பண்ணவர், 50 லட்ச ரூபா ஃபைன் கட்ட சொன்னாங்க. உடனே சுப்ரீம் கோர்ட் போனார். என்ன பண்ணார் ஏது பண்ணாரோ தெரியல. உடனே ஜாமீன் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த கேஸ் அப்படியே போச்சு. செந்தில் பாலாஜி பக்காவான குற்றவாளி. அவனை வந்து நீ உள்ளே போறியா போகலையா, அமைச்சர் பதவி வேணுமா வேண்டாமா, இப்படி கண்டனம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டில். எல்லாத்துக்குமே வந்து சுப்ரீம் கோர்ட் தடை போட்டுக்கிட்டு இருந்துச்சுன்னு சொன்னால் அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் என்ன நடக்குது? நீதிமான்கள் பூரா நிதிமான்களாகிட்டு இருக்கிறாங்க. அதாவது வந்து விலைக்கு போகிற ஜட்ஜஸை பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். நல்ல ஜட்ஜஸ் நிறையா இருக்காங்க. நான் விலைக்கு போகிற ஜட்ஜஸை மட்டும்தான் பேசுகிறேன்.
ஜனாதிபதிக்கே கண்டனம் தெரிவிக்கிறீங்களே, உங்களுக்கு இவன்கிட்ட போய்கிட்டு செந்தில் பாலாஜிட்ட வந்துக்கிட்டு புள்ள போறியா போக மாட்டியா 10 தடவையா கேட்குறது? அப்புறம் என்ன சுப்ரீம் கோர்ட் நடந்துகிட்டு இருக்குது? அப்போ என்ன நடக்குது நாட்டில்? இருக்கிறவனுக்கு ஒரு சட்டம், இல்லாதவனுக்கு ஒரு சட்டமா? காலக்கெடு கொடுக்குறீங்க. ஃபைல் போட்டார் கவர்னர் வந்து தூக்கி இது போட்டாருன்னு சொல்லி எனக்கெல்லாம் 10 வருஷம் 12 வருஷம் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ எங்களுக்கெல்லாம் காலக்கெடு கிடையாதா? 3 மாதத்தில் முடிக்கணும்னு ஜனாதிபதிக்கே போனீங்கன்னா அப்போ பவர் யாருக்கு? சுப்ரீம் கோர்ட் பவர் இருக்கா, இல்லை பார்லிமெண்ட்டுக்கு பவர் இருக்கா? ஒன்றும் புரியல எனக்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து பார்லிமெண்ட்டில் ஒரு சட்டம் போட்டாங்கன்னா அந்த சட்டத்தையே நீங்கள் வந்து மாற்றுனது நீங்கள் இது சரியில்லைன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்கன்னா, இப்போ ஒரு வக்ஃப் போர்டு வாரியம் வந்து சட்டம் போட்டாங்கன்னு சொன்னால் சட்டத்தில் ஏதாவது குறைகள் இருக்குன்னா சரி ரைட், குறைகளை சொல்ல வேண்டியதான். உடனே ஸ்டே ஆர்டர் கொடுத்துட்றது, தடை போட்டுறது. அதாவது எப்படி நடக்குன்னா, தமிழ்நாட்டில் எப்படி நடக்குன்னா, திருடன் நல்லா தெரியுது. அந்த திருடனை விசாரிக்க வேண்டியது போலீஸு. போலீஸுக்கு வந்து பவர் கிடையாதுன்னு சொல்லி கோர்ட்டில் ஸ்டே ஆர்டர் கொடுத்தா என்ன நல்லா இருக்குமா? அந்த கதை தான். திருடனை விசாரிச்சுட்டு இருக்க ஈடிக்கு வந்து பவர் கிடையாது தடை கொடுக்குறான் ஹைகோர்ட்டில். அப்போ என்ன சட்டம் ஏன் நடக்குது நாட்டில்? எல்லாம் ஒரு ஒரு மக்களுக்கான சட்டமா இது என்ன? எனக்கு ஒன்றும், அதாவது கோர்ட்டு வந்து முக்கியமாக மக்கள் நம்புகிற கடைசி ஒரு வாய்ப்பு வந்து ஒரு உச்சவரம்பு வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் இருக்குது. மக்கள் நம்புகிற ஒரே சக்தி வந்து ஒரு கோர்ட்டு. அதாவது ஜட்ஜஸ் அப்புறமே வந்து கடவுள் மாதிரி பார்க்குறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கடவுள் மாதிரி இருக்கக்கூடியவங்களை வந்து இருக்கிறவனுக்கு ஒரு சட்டம், இல்லாதவனுக்கு ஒரு சட்டம் பண்ணாங்கன்னா அப்போ இவங்களெல்லாம் என்ன செய்யறது சொல்லுங்க? அப்போ இந்த ஜட்ஜஸை வந்து என்ன செய்யறது? ஒரு ஜட்ஜி வீட்டில் 37 கோடி 38 கோடி எடுத்தாங்களே, அது என்ன பண்ணீங்க? பிஜேபி கவர்மெண்ட் வந்து இடி நடத்துனீங்களே, எத்தனை பேர் வீட்டில் இடி நடத்துனீங்க தமிழ்நாட்டில்? அவனெல்லாம் என்ன பண்ணுறீங்க? பிஜிஆரில் ஊழல் இருக்குது, மெட்ரோவில் ஊழல் இருக்குது, டாஸ்மாக்கில் வந்து அவர் உள்துறை அமைச்சர் வந்து சொல்லிட்டு போகிறாரு 47,000 கோடி ஊழல்ன்றாங்க. அப்போ பவர் உங்கள்கிட்ட தானே இருக்குது, தூக்கி உள்ள வைக்க வேண்டியதானே? எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? சத்தீஸ்கரில் பண்ணீங்க, டெல்லியில் பண்ணீங்க, தெலுங்கானாவில் பண்ணீங்கல்ல, அப்போ இங்கே மட்டும் ஏன் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? எல்லா ஊழல்வாதிகளையும் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஏன் அப்படி? நீங்கள் கொண்டு வர திட்டத்தை பூரா நான் தான் கொண்டு வந்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். எல்லாத்தையுமே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பிஜேபி கவர்மெண்ட்டு நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல எனக்கு. உங்களுக்கு வந்து குற்றவாளிகள் பூரா துணையாக போயிட்டு இருக்கீங்க. அண்ணாமலை வந்து எல்லாம் ஏடிஎம் டிஎம்கே ஃபைல் 1 டிஎம்கே ஃபைல் 2ன்னு சொன்னார். எது மேலே நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா சொல்லுங்க பார்ப்போம். ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க? நீங்கள் ஒரு பக்கம் எப்படி, கோர்ட்டு எப்படி, மக்கள் என்ன தான் பண்ணுவாங்க?
சரி, அதை விடுங்க. 26 பேரை கொண்டுட்டு போனாங்க. அதில் வந்து சரி, பிஜேபி கவர்மெண்ட் எடுக்கிற நடவடிக்கைகள்லாம் பாராட்டப்படி நம்ம தேசப்பற்றுல செய்கிறாங்க, அதெல்லாம் நம்ம பாராட்ட வேண்டியதுதான். ஆனால் குற்றவாளிகளை தண்டிங்கன்னு சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லை. குற்றவாளிகளை வந்து உடனடியாக நீங்கள் வந்து தண்டிச்சாகத்தான் வந்து பயப்படுவாங்க. தண்டனை அதிகமானால் தான் வந்து குற்றங்கள் குறையும். அதை விட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா 26 பேரை கொஞ்சம் கூட நெஞ்சில் ஈரம் இறக்கம் இல்லாமல் வந்து ஒரு பயணிகளை சுட்டு கொண்டிருக்காங்க காஷ்மீரில். அப்போ கொந்தளிக்க வேண்டாமா? இங்கே உள்ள பயலுக பூரா சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க பாகிஸ்தானுக்கு, அவனை தூக்கி உள்ளே வைக்க வேண்டாமா? இந்த திருமாவளவன்லாம் வந்து அவங்க பார்வை எப்படி, என் பார்வை எப்படின்னா, உன் பார்வையில் இறக்கப்பட மனசு இருக்காதா? உன் பார்வையில் இறக்கமே இருக்காத பார்வையில்? உங்க கட்சியில் உள்ள ஒருத்தன் சொல்கிறான் விடுதலை போராட்டமா? ஏண்டா டேய், விடுதலை போராட்டம் நடந்துகிட்டு இருக்காங்க. 26 பேர் அப்பாவிகளை கொண்டிருக்காங்க. கொஞ்சம் மாதிரி ஒரு மனசு கொந்தளிக்க வேண்டாமா? எல்லாத்துலேயுமா பாகிஸ்தான் இங்கே டிஎம்கே ஜெயிச்சா பாகிஸ்தானில் கொண்டாடுறாங்க. அப்போ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க தமிழ்நாட்டில்? ஊழல்வாதிகள் பூரா வந்து நிறைஞ்சு இருக்காங்க தமிழ்நாட்டில். கொள்ளையடிக்கிறவன், ஆணவ கொலை பண்ணுறவன் எல்லாம் நிறைஞ்சிருக்காங்க தமிழ்நாட்டில். அப்போ இந்த ஆட்சி என்னதான் சேருது? இப்படியே போய்கிட்டு இருந்தால் இந்த ஆட்சி என்ன? மக்கள் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மக்கள் தான் திருந்தணும், அரசியல்வாதி திருந்த மாட்டாங்கன்னு சொல்லியிருக்கிறேன். 26 பேரை கொன்னதுக்கு கண்டனம் தெரிவிக்க கூட இல்லை. இவங்கெல்லாம் இவங்களை வச்சுக்கிட்டு என்ன செய்ய சொல்கிறீங்க? இந்த சுந்தரவல்லின்னு ஒரு பொம்பளை, அவளுக்கெல்லாம் என்ன தெரியும்? அவ்வளோ அதான் நான் என்ன சொல்கிறேன்னா, உள்நாட்டில் உள்ள தேச விரோத சக்திகளை வந்து தூக்கி உடனடியாக உள்ளே போடணும். அப்போ தான் பயப்படுவாங்க. நீ இங்கே இருந்துக்கிட்டு நம்மளே குறை சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா உன்னையெல்லாம் என்ன செய்யுது? இது சீமா வேற. கோயம்புத்தூரில் வந்து எவ்வளோ பெரிய பாம்பு பிளாஸ்ட் பண்ண ஒரு பாஷாவை போய் அப்பான்னு சொன்னாங்கன்னா அப்புறம் இவங்க வந்து உடந்தையாத்தனை பாகிஸ்தான் மேலே படையெடுக்கக்கூடாதான். ஏண்டா கொஞ்சமாவது உங்களுக்கு வந்து ஈவு இறக்கமே கிடையாடா? 26 பேர் செத்துருக்காங்க. இந்தியா வந்து நேரம் அடிச்சு நொறுக்கி இருக்கணும் பாகிஸ்தானை. இன்னும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. 26 பேரை கொண்டோம். இந்த இந்த உள்நாட்டு தேச துரோகிகள் எல்லாம் தூக்கி உள்ளே போடணும். அதனால் இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, பாவம் அப்ராணியாக இருக்கிறவங்களை பூரா கொன்னுக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். வயசானவங்களை கொன்னுட்டு அவங்ககிட்ட இருக்கிறத பிடுங்கி தின்னுட்டு கொள்ளையர்கள் இருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து அகில இந்திய புரட்சித் தலைவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கடுமையான கண்டனத்தை ஒன்றிய தமிழக முதல்வருக்கும் சரி, தமிழக அரசுக்கும் சரி நான் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படியே போய்கிட்டு இருந்தீங்கன்னா நல்லது இல்லை. உங்களுக்கு வந்து ஆண்டவன் தான் வந்து தண்டனை கொடுப்பாங்க, கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தண்டனை உண்டு. ஊழல்வாதிகள், கொலையாளிகள், கொள்ளையாளிகள் எல்லாருக்குமே வந்து தண்டனை உண்டு.
மிக கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். இது இனி நடக்காமல் காவல்துறை அப்புறம் ஏவல் துறையாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. காவல்துறை அப்புறம் கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க அரசியல்வாதிகள். இது நல்லா இதுக்கு இல்லை தமிழ்நாட்டுக்கு. அதனால் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.